Hi friends, நான் தான் உங்கள் 90s family Suresh Saranya. இன்றைக்கி சுக்கிரகர ஓரையில் சாமியை வழிபட்டேன், வெற்றிலை தீபம் ஏற்றி. எனக்கு உண்மையாகவே சாமியினோட அருள் கிடைக்கும் நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உண்மையாகவே எனக்கு சாமியினோட அருள் கிடைச்சிது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வச்ச பூவு, நான் பண்ண தீப பூஜையில் எனக்கே கிடைக்கும் நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. அவர் மேலே வச்சிருந்த பூ சட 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 சடன்னு நான் நினச்சி வேணுனது நடக்குமா நடக்காதான்னு நினச்சேன். நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு எனக்கு முருகரே எனக்கு பூ கொடுத்தாரு. பாருங்கள், இது நானாக பண்ண சதி கிடையாது, இது எனக்கு என் முருகராக கொடுத்தது. உண்மையாகவே நான் நினச்சி வேண்டினது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு எனக்கு சாமி பூ கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஒரு அழுகை என்னால் அடக்கவே முடியல. உண்மையாகவே முருகரை நம்பினவங்க யாருமே கைவிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, அவ்வளோ அழுகையாக வருது, அழுகவே அடக்க முடியல. எனக்கு இவ்வளோ பூ கிடைக்கும்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. அவரோட போட்டோலேருந்து நான் கண்ணீர் மல்க நினச்சி வேண்டினேன். சட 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 சடன்னு எனக்கு இவ்வளோ பூ கிடச்சிது. அப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும், நீங்களே நினச்சி பாருங்கள். உண்மையாகவே நான் நினைக்கவே இல்லை, என் முருகர் என்கிட்ட தான் இருக்காருன்ற நினைக்கவே இல்லை. எனக்கு பேசவே வார்த்தை இல்லை, அவ்வளோ அழுக வருது எனக்கு. உண்மையாகவே என் முருகர் என்கிட்ட தான் இருக்காரு நிஜமாக நினைக்கிறேன். நான் போட்ட அந்த வெற்றிலை தீபம் அவருக்கு இதோட மூணாவது வாரத்தில் நான் அந்த தீபம் போடுறேன். மூணாவது வாரம் நான் நினச்ச மாதிரி என்ன நினச்சனோ எனக்கு 3 வாரத்துலேயும் ஒரு 2 வாரம் கொடுத்துட்டாரு. இது எனக்கு மூணாவது வாரம். மூணாவது வாரத்தில் எனக்கு இந்த பூவே கொடுத்துருக்காரு. அப்படின்னா நான் மனசில் நினச்சி வேண்டினது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில சுக்கிரவார ஓரையில் முருகருக்கு வெற்றிலை தீபம் நெய் தீபம் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். ஒருவேளை பூஜை இருந்து 48 நாள் பூஜையை இன்னையிலேருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி தான் எனக்கு ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் பூஜை. 48 நாளில் இன்றைக்கி தான் எனக்கு முதல் நாள் பூஜை. அதில் இன்றைக்கி சாமிக்கு சாம்பார் சாதம் வச்சு படைச்சி நெய் தீபம் போட்டு ஆப்பிள் கொய்யாப்பழம் என்கிட்ட இருந்த பழத்தை நான் இன்றைக்கி அவருக்கு வச்சேன். அவர் எனக்காக நிஜமாவே இந்த பூவையே நான் கண்ணீர் மல்க அழகு எனக்கு இந்த பூ கொடுத்துருக்காருங்கும் போது உண்மையாகவே என்னால் நினச்சே பார்க்க முடியலைங்க. யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னோட இந்த யூடியூப் சேனலில் தான் நான் கண்டிப்பாக தெரியப்படுத்தணும்னு கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். இந்த பூ விழுந்தபடியே தான் இருக்குது, அதுக்கு நான் கூட எடுத்து வைக்கல, உங்கள் முன்னாடியே தான் எடுத்து வைக்கிறேன். கண்டிப்பாக நான் நினச்சி வேணது என் முருகர் எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சரவண பவா சரவண பவா, ஆறுமுகமும் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. ஆறுமுகமும் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ போவீங்க அப்படிங்கிறத உணர்வீங்க. கண்டிப்பாக நடந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கரெக்டாக நான் தீபம் போட்டது பார்த்திங்கன்னா 1 to 2 ஓரை 2 மணி ஹோரையில் தான் போட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் அருளால் எல்லாமே கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். இதுதான் எனக்கு சாமி கொடுத்த எனக்கு பூ. ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, மன நிறைவோடு இருக்குது. நான் பண்ண பூஜையை சாமி ஏற்றுக்கிட்டாருங்கன்ற ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. முருகா, என் அப்பனே, என் முருகனே, நான் நினைக்கவே இல்லை. லவ் யூடா காட். அவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. நான் யார்கிட்ட வெளிப்படுத்துறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். Thank God. நான் நினச்சி வேண்டினது கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்கும்னு நினைக்கிறேன் சாமி. 48 நாளில் உனக்கு கண்டிப்பாக விரதம் இருந்து என்னோட கடமையை நான் உனக்கு செய்வேன். உன்னால் முடிஞ்சதை எனக்கு செய். அவ்வளோதான். Bye bye friends. நீங்களும் உங்களோட பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டாட்டா. ஏஷியா பாய் சொல்லு.
பாய்.
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆ, நல்லா தான் சொன்னேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ம் ம் டாட்டா.
டாடா.